வணக்கம் நண்பர்களே, இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. நேற்று ஒரு வீடியோவில் டிஎன்யூஎஸ்ஆர்பி பிசிக்கு எப்படி படிக்கணும், ஓகேங்களா, ஸோ எக்ஸாம் டேட் எப்போ அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பாடத்தை ஆரம்பிக்கலாம், மக்களாட்சி, சரிங்களா? ஸோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த பாடத்தை முடிச்சிடலாம். பாடத்தை முடிக்கையிலே நீங்கள் என்ன பண்ணிடலாம், இந்த பாடத்தில் கேட்குற கேள்வியையும் படிச்சிடலாம், சரிங்களா? வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மக்களாட்சி, இதில் ஹைலைட்டடான பாயிண்ட்ஸ் மட்டும் அப்படியே பார்க்கலாம். அந்த பாயிண்ட்ஸ் தான் நமக்கு எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. இது யார் சொல்வார்? ஆப்ரஹாம் லிங்கன், சரிங்களா? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி தான் என்னன்னு சொல்லுவாங்க, மக்களாட்சின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாரு? ஆப்ரஹாம் லிங்கன் சொல்கிறார். Okay, right. மக்களாட்சியோட பிறப்பிடம் எந்த நாடுன்னு கேட்டால் கிரேக்கம். கிரேக்கம் முக்கியமான கேள்வி, பிசியில் ரொம்ப முக்கியமான கேள்வி. மக்களாட்சியின் பிறப்பிடம் எதுன்னு கேட்டால் கிரேக்கம். மக்களாட்சி பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி அப்படிங்கிற ரெண்டு கிரேக்க சொற்களிலிருந்து பெறப்பட்டது. டெமோக்ரஸிங்கிற இங்கிலீஷ் வேர்டு வந்து ரெண்டு கிரேக்க சொல், அதுதான் டெமோஸ் மற்றும் கிரேஷியா. டெமோஸ் அப்படின்னா என்னென்னா மக்கள், கிரேஷியா அப்படின்னா என்னென்னா அதிகாரம், அதிகாரம். அதே மாதிரி பாப்புலேஷன் அப்படிங்கிறது மக்கள் தொகையை குறிக்கும். அது பாப்புலஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ரைட். மக்களாட்சியை ரெண்டாக பிரிக்கிறோம், நேரடி மக்களாட்சி அல்லது மறைமுக அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. நேரடி மக்களாட்சினா மக்கள் நேரடியாகவே சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டவர்கள், சரிங்களா? மறைமுக அல்லது பிரதிநிதித்துவம்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஓகேங்களா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் சட்டங்களையும் விதிகளையும் ஏற்படுத்தி, ஓகேங்களா, அது வந்து நாடாளுமன்றமாகவோ இல்லை அதிபராகவோ, ஓகே, மக்களாட்சி படி செஞ்சாங்கன்னா அது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. டைரெக்டாக செஞ்சால் அது நேரடி. ஓகே, இப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நேரடி மக்களாட்சி முறையில் மக்களே சட்டம் இயற்றும் அதிகாரம் கொண்டவர்கள். நேரடி மக்களாட்சியில் மக்களே சட்டங்களை உருவாக்குகின்றனர். நேரடி மக்களாட்சி எந்த நாட்டில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டுனா சுவிட்சர்லாந்து. நேராக போய் சுவிட்ச் போடுங்க, நேராக போய் சுவிட்ச் போடுங்க. ஓகே, டெமோக்ரேஷியா, டெமோஸ் மற்றும் கிரேஷியா என்பது எந்த மொழிச்சொல்? கிரேக்க சொல். பாப்புலஸ் என்பது எந்த மொழிச்சொல்? லத்தீன் மொழிச்சொல். மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சின்னு சொன்னவர் ஆபிரகாம் லிங்கன். மக்களாட்சியின் பிறப்பிடம் எந்த நாடு? கிரேக்கம். ரைட். அதாவது டேபிளில் சொல்கிறாங்க பாருங்கள். மக்களாட்சியை ரெண்டாக பிரிக்கிறோம், நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி அல்லது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. நேரடிக்கு எடுத்துக்காட்டு மட்டும் பாருங்கள், சுவிட்சர்லாந்து. பிரதிநிதித்துவத்துக்கு எடுத்துக்காட்டு இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா. அதே இந்த பிரதிநிதித்துவத்தை ஃபர்தராக ரெண்டாக பிரித்தா நாடாளுமன்ற மக்களாட்சி இந்தியா, இங்கிலாந்து, அதிபர் மக்களாட்சி அமெரிக்கா, கனடா. இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் பிசியில் கேட்பாங்க. அப்போ பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் நாடாளுமன்ற மக்களாட்சி, ஓகேங்களா, பார்லிமெண்ட் படி இருந்தால் அது இந்தியா, இங்கிலாந்து, அதிபர் படி இருந்தால் America, Canada, America, Canada. Right. Next ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை செப்டம்பர் பதினஞ்சாம் நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது. அப்போ உலக மக்களாட்சி தினம் எப்போன்னு கேட்டால் செப்டம்பர் பதினஞ்சு. அது எந்த வருஷம் ஐநா அனௌன்ஸ் பண்ணிச்சு கேட்டால் ரெண்டாயிரத்தி ஏழு. உலக மனித உரிமைகள் தினம் எப்போ? டிசம்பர் பத்து. இந்த தினங்கள்லாம் எப்போவுமே முக்கியம்பா, பிசி எக்ஸாம் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டங்களில் மிக பெரியது.
டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் தலைமையிலான அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்குனாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் யாருன்னா பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தைன்னு சொல்லுவோம், சிற்பின்னு சொல்லுவோம். அதெல்லாம் யாருன்னு கேட்டால் பி ஆர் அம்பேத்கர். அடுத்தது பாருங்கள், உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. எப்போவுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் வந்தால் தான் அது ஃப்ளாஷ் நியூஸ்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது தான் நியூஸு நியூஸு நியூஸு. அப்போ ஃபஸ்ட்டு அந்த நாடை மறந்துடாதீங்க, நியூஸு. நேரடினா சுவிட்சர்லாந்து, ரைட்டுங்களா? மக்களாட்சியின் பிறப்பிடம் என்ன பார்த்தோம்? கிரேக்கம். நியூசிலாந்தில் எந்த வருஷம் பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்துருக்காங்க? Eighteen ninety three. ஐக்கிய பேரரசில் நைன்டீன் எயிட்டீன், அமெரிக்காவில் நைன்டீன் டுவெண்ட்டி. இந்திய குடிமக்களில் எழுபத்தொம்போது சதவீதம் பேர் தங்கள் நாட்டின் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளதாக புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வளோ சதவீதம் பேர்னா எழுபத்தொம்போது சதவீதம் பேர். அடுத்து இந்த பாக்ஸை பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று. கிரேக்கம் அரசியல் தத்துவத்தின் அடித்தளம் எங்கன்னு கேட்டால் கிரேக்கம். அதே மாதிரி சான் மரினோஸ் பாருங்கள், பழமையான அரசியலமைப்பு தற்போதும் நடைமுறையில் உள்ளது. அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்கள், ஐஸ்லாந்து. உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்டது ஐஸ்லாந்து. அதே மாதிரி இங்கிலாந்து பாருங்கள், ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சில் எழுதப்பட்ட ஒரு மகா சாசனம் மேக்னா கார்ட்டா. அது எங்கன்னு கேட்டால் எந்த நாட்டோட சேர்ந்ததுன்னா இங்கிலாந்து, ரைட்டுங்களா? ஸோ பாருங்கள், சொன்னப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து இந்த பாடம் முடிஞ்சிருச்சு, ரைட்டா? இதில் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் என்னென்னா, அந்த பெண்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து, நேரடி மக்களாட்சி சுவிட்சர்லாந்து, மக்களாட்சி தினம் செப்டம்பர் பதினஞ்சு, எந்த வருஷத்துலேருந்து? ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ஐநா சபை அனுசரிக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம், டெமோஸ் மற்றும் கிரேஷியா என்பது கிரேக்க சொல், பாப்புலஸ் என்பது லத்தீன் சொல், மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஆட்சி மக்களாட்சின்னு சொன்னவர் ஆப்ரஹாம் லிங்கன். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.